வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070ஆம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோவிஸ் சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி பிப்ரவரி 2024. விட்டதை பிடிக்கும், செல்வம் புகழ் சேரும். இந்த மாதத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் திருப்பங்கள், திடீர் மாற்றங்கள் நிச்சயம் உண்டுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள், ஏற்றங்கள், சுகமான சுமைகள் இருக்கும், பொருளாதார முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த பதிவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு இருந்து மறந்துட்டவங்க ப்ளீஸ் நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். எதையும் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து அறியும் திறமை கொண்ட குருவின் ஆதிக்கத்தில் பிறந்து ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அடுக்கடுக்கான பல நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இந்த பிப்ரவரி மாதம் கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கும் கிரகமான சனி பகவான் தனுசு ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூணாவது வீட்டில் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது மிக சிறப்பான அமைப்பாக இருக்குங்க. அதே போல் ஏப்ரல் 30, 2024 வரை நாலாம் அதிபதி குரு பகவான் பஞ்சமஸ்தானம் அப்படின்ற ஐந்தாம் வீட்டில் இருந்து ராசியை பார்ப்பதால் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள் தரப்போகிறார். மன நிம்மதி, மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சோதனைகள் முடிவுக்கு வரும். மே 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் சஞ்சரிப்பார். அதற்கான பலாபலன்கள் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க. அடுத்ததாக சுக்கிரன் செவ்வாய் தனுசு ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. சூரியன் புதன் தனுசு ராசிக்கு ரெண்டாம் இடமான வீடு, குடும்பம், தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாங்க. ராகு தனுசு ராசிக்கு சுகஸ்தானமான நாலாவது வீட்டிலும், கேது தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டிலும் சஞ்சரிக்கிறாங்க.
இந்த கிரகங்களில் கேம் சேஞ்சர் அப்படின்னு சொன்னால் அது சனியும் குருவும் தாங்க. அவங்க ரெண்டு பேருமே பிக் பாஸ் தான். ஸோ சனி குரு சஞ்சாரத்தை வைத்து, மற்ற கிரகங்களோட சஞ்சாரத்தை வைத்து இந்த பிப்ரவரி மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தில் தனுசு ராசி நண்பர்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. எந்த ஒரு சுச்சுவேஷனையும் துணிவுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய நேர்மறை ஆற்றல் மூலமாக வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. அதே போல் இலக்குகளை, அதாவது டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அந்த டார்கெட்டையும் அச்சீவ் பண்ணுவீங்க. தனுசு ராசி நண்பர்கள் தொழிலில் வரக்கூடிய போட்டிகளை, சவால்களை உற்சாகத்துடன் எதிர்கொள்வீங்க. புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசி நண்பர்கள் மே 1ஆம் தேதிக்கு மேலே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நான் ஒரு 2 மாதம் முன்னாடி தனுசு ராசி நண்பர்களுக்கு சொல்லியிருப்பேன், அதாவது புது பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க, இப்போ வேணாம். ஏன்னா 10ஆம் இடத்துல, அதாவது தொழில் ஸ்தானத்தில் கேது இருப்பதால் பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போது மே 1ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நானே தான் சொல்கிறேன். காரணம் இருக்குது. ஏன்னா மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி தன்னுடைய 5ஆம் பார்வையான சுப பார்வையை கன்னி ராசியை பார்க்கிறார். கன்னி ராசியில் கேது இருக்கிறார். ஸோ தனுசு ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அங்கே எந்த கெடுகிரகம் இருந்தாலும் கெடு பலன்களை தராது. ஸோ சிம்பிளுங்க. குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலம் அதிகம். அதனால் புது வியாபாரம், பிஸ்னஸ் ஆரம்பிக்க நீங்கள் ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுறது நல்லதுங்க. அதற்கான முன்னேற்பாடுகள், ப்ரிப்பரேஷன்லாம் நீங்கள் இப்போவே செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுன்றது நீங்கள் மே மாதத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களோட கடினமான உழைப்பு, புத்திசாலித்தனமான முடிவுகள் நல்ல பலன்களை தருங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நீண்ட நாட்களாக இருந்த மருத்துவ செலவுகள் வந்து குறைவதோடு வீட்டில் மனைவி பிள்ளைகளோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பணவரவுகள் தாராளமாக இருந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே முழுமையாக விலகுங்க. அட்லீஸ்ட் அந்த கடன்களை எப்படி அடைப்பது, என்ன செஞ்சால் முழுசாக அடைக்க முடியும் அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு பேசிக் பிளானாக உங்கள்கிட்ட ரெடி பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. அது வந்து படிப்படியாக நடக்கும். உங்களோட கடன்கள் தீரும். ஏழரை சனி நடந்த காலகட்டத்தில் பட்ட வேதனைகள், வலிகள், அவமானங்கள், மன உளைச்சல்கள், உடல் ரீதியான பிரச்சனைகள், கடன்கள் எல்லாமே இப்போது இந்த நொடி யோசித்து பாருங்கள். அதில் 0.5% கூட இப்போ உங்களுக்கு இருக்காது. இதை உண்மைன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், 95% பிரச்சனைகள் காணாமல் போயிருக்குங்க. ஒருவேளை இன்னும் பிரச்சனைகள் தீரலை, பிரச்சனைகள் தொடருதுன்னு சொல்கிறவங்க உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணுங்க.
அதில் உங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த பிரச்சனைகள் தொடரும், அது தொடராமல் இருக்க பிரச்சனைகள்லேருந்து விலகி வெளியே வர என்ன வழி, என்ன பரிகாரம், கோச்சார நிலை என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்றது ரொம்ப ஈஸியாக நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு எளிமையாக கொடுத்துருப்பேன். அதே போல் பரிகாரம்னா ஏதோ 1000 500 செலவு செஞ்சு பரிகாரம் செய்கிறதுன்னு அப்படி கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக எளிமையாக செய்யக்கூடிய சூட்சுமமான பரிகாரங்கள் தான் இருக்கும். எல்லாமே ஏதோ பிரச்சனைன்னு வந்தால் தான் ஜாதகம் பார்க்கணும், இல்லை கல்யாணம் காட்சினா தான் ஜாதகம் பார்க்கணும், இல்லை பிஸ்னஸ் தொடங்கும் போது தான் ஜாதகம் பார்த்து எந்த பிஸ்னஸ் செட் ஆகுதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும்னு நினைக்கிறாங்க. பட் அது கரெக்ட் இல்லைங்க. ஒவ்வொருத்தரும் தங்களோட முழு வாழ்க்கை ஜாதகத்தை வாங்கி வச்சுக்க வேண்டியது அவசியம். ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா 4 பேரோட ஜாதகமும் இருக்கணுங்க. வருஷா வருஷம் கிரக பயிற்சிகள் நடக்குது, தசாபுத்திகள் மாறும். ஜாதகம் கையில் இருந்துச்சுன்னா இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அப்படி ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். வீட்டில் ஏதோ பிரச்சனைனா டக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்த்தாவே தெரிஞ்சிடும், இந்த ஜாதகத்தினால தான் இந்த பிரச்சனை நடக்குது, இவரோட ஜாதகத்தினால தான் இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். அதுலேயே வந்துட்டு பரிகாரங்கள் இருக்கும். ஸோ அதை நீங்கள் எளிமையாக செஞ்சுக்கலாம். எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். துல்லியமாக அதில் வந்து கணிச்சு கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கம்ப்ளீட் லைஃப் ப்ரெடிக்ஷன் அதில் இருக்குங்க. ஒரு தடவை தான் வாங்க போகிறீங்க, மறுபடியும் மறுபடியும் வாங்க போகிறது கிடையாது. ஸோ அவசியம் ஜாதகம் வச்சுக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டையாக இருக்க போகுது அப்படின்றதுல சந்தேகமே கிடையாதுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் ரொம்ப நாளாக நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிட்டு இருந்த ஒரு நல்ல விஷயம் நிறைவேறும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுங்க. சில தனுசு ராசி நண்பர்கள் தங்களுடைய நீண்ட நாள் கனவான பண்ணை தோட்டம் வாங்கும் யோகமும் உண்டாகும். அதே போல் மனைவி பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி தரக்கூடிய அதிர்ஷ்டம் ஏற்படுங்க. ஜன்ம ராசிக்கு 3இல் சனி, 5இல் குரு, மாத பிற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நினைத்ததெல்லாம் நடக்குங்க. சூப்பராக இருக்குங்க. பொருளாதாரம் மிக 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 சிறப்பாக இருக்கும். சாதகமான பல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருந்த ஏதோ ஒரு வெளியூரோ இல்லை வெளிநாடோ நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. செவ்வாய் 1, 2இல் சஞ்சரிப்பதால் பேச்சில் கவனம் தேவை. யார்கிட்ட பேசினாலும் பொறுமையோடு பேசுங்க, அதுதான் நல்லது. வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் வரும்போது வம்பும் கூடவே வருங்க. ஸோ பொறுமை அவசியம். செவ்வாய் வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது சாகசம் செய்யணும்னு தோணும்.
யார்கிட்டையாவது வீரத்தை காமிக்கணும் அப்படின்னு தோணுங்க. சும்மா போகிறவங்ககிட்ட சண்டை போட தோணும். இதெல்லாம் நீங்கள் தான் கட்டுப்படுத்தி வச்சுக்கணுங்க. மார்ச் 14 வரைக்கும் பொறுமையாக பேசுங்க, அன்பாக பேசுங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அரசு மூலம் எதிர்பார்த்த உதவிகளை பெற முடியும். வேலையில் இருக்கிற தனுசு ராசி நண்பர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வுகள் கிடைக்குங்க, தடையில்லாமல் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலைக்குங்க. இந்த மாதம் தனுசு ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டம் நாள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/2/2024 காலை 7:44 மணி முதல் 23/2/2024 இரவு 7:25 வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த மாதத்தில் தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 13ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 26ஆம் தேதி, 27, 28, 29ஆம் தேதிகள் அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 முதல் 23 வரை சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் அந்த டைமில் கவனமாக இருக்கணும். வெளியூர் பயணங்களெல்லாம் நீங்கள் போகணுன்னா தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பஸ்ஸுலேயோ இல்லை ட்ரெயின்லேயோ போகிறது நல்லது. கார் எடுத்துகிட்டு போகிறேன், டூ வீலரில் போகிறேன், ரொம்ப தூரம் போகிறேன், நெடு தூர பயணம் இதெல்லாம் செய்யாதீங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அந்த டைம் மட்டும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த புது வேலையும் அன்றைக்கி செய்யாதீங்க, புது தொடக்கம் எதுவும் செய்யாதீங்க அன்றைக்கி நீங்கள். மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த பிப்ரவரி மாதம் அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அதே போல் பிப்ரவரி மாதம் மட்டும் கிடையாது, மார்ச்சும் நல்லாயிருக்கும், ஏப்ரலும் நல்லாயிருக்கும். இந்த மே முதல் பார்த்திங்கன்னா குரு வந்து சஞ்சாரம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுனால சில விஷயங்கள் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு லேட்டராக சொல்கிறேன், இன்னொரு வீடியோ போடுறேன், அதில் வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. ஒருவேளை நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் வேணும் அப்படின்னா இதே டீட்டெயில்ஸை 9840182592 ஸ்க்ரீனில் இந்த நம்பர் வரும். இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைக்கிறேன். நம்ம ஆஸ்ட்ரோவிஸ் சேனல் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்பும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேங்க. அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளலாம். இதுவரை ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.